Hello friends, welcome to Reva's kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இரவு சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, வழக்கம் போல் தேங்காய் சட்னி, கூடவே திடீர்னு இட்லி பொடியும் அரைச்சிட்டோம். எப்போவுமே நீங்கள் யூடியூப்பில் பார்க்குற மாதிரி வீட்டில் சமையல் அறை வந்து சுத்தமாக இருக்காது. நம்ம வீடு சமையல் அறை இப்படித்தான் இருக்கும் பாருங்கள். தயிர் குண்டா, பால் ஆடை எடுத்து வச்ச குண்டா, இதில் தான் நாங்கள் வெண்ணெய் செய்வோம். தேங்காய் எண்ணெய், இப்போ அரைச்ச இட்லி பொடி, இட்லி பொடிக்கு வறுத்த வடைச்சட்டி, கடைசியாக சுட்ட தோசை கல்லுலேயே இருக்குது.
சரியா? இந்த இருக்கு.
அப்புறம் பால், எல்லா பாத்திரமும் தூக்கி சிங்கில் போட்டாச்சு, எப்படியோ கழுவட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குடும்பமாக சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் எப்பவுமே பாத்திரங்களை கழுவுங்க, அதுதான் நல்லதும் கூட. இப்போ ரேவதி என்ன பண்ணுதுன்னா வீட்டை கூட்டி விடுச்சு. கூட்டினதுக்கு பின்னாடி படபடான்னு பாத்திரங்கள் கழுவ ஆரம்பிக்குது பாருங்க. முதல்ல அந்த கிரானைட் கல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி தொடச்சி வச்சுட்டு, எண்ணெய், தயிர், ஆடை எல்லாம் அங்கங்கே இடத்துல பத்திரமா வச்சுட்டு அடுப்பையும் க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க.
இந்தா.
இப்போ பாத்திரங்களை வந்து கழுவுற வேலை தான். பாத்திரங்களை கழுவிட்டு நாங்கள் எப்பவுமே அங்கே வைக்க மாட்டோம். வெளியில் வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணி வடிஞ்சதுக்கு பின்னாடி தான் அந்தந்த பொருள் அங்கங்கே வைப்போமுங்க.
அது இப்போ ஆறு ஆறு அஞ்சு தான்.
இந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் சமையல் ரூம் வச்சுக்கிறோம்.
ஆறு இரண்டு, ஆறு இரண்டு தாயமே சார்.
நீங்கள் எல்லாம் எப்படி வச்சுருக்கீங்க? பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.